இந்த காலத்தில் தாவா களம் என்பது ஒரு இது போல ஆயிடுச்சுங்க, ஒரு சினிமா துறையை போல ஆகிவிட்டது. அதாவது செலிபிரிட்டி கல்ச்சர் என்று சொல்லுவாங்க பாருங்க. இல்ல மாஷா அல்லா, அல்லாஹ் பாதுகாத்த சில நல்ல நபர்களை தவிர ஒருத்தவங்க வராங்க, சில விவாதங்கள் செய்கிறாங்க, சில டிஸ்கஷன் செய்கிறாங்க, அதன் பிறகு அவங்க வைரல் ஆயிடுறாங்க யூடியூப்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிடுறாங்க, அவங்கள ஒரு பெரிய செலிபிரிட்டி மாரி பார்க்குறாங்க. ஆழ்ந்த கல்வியோ ஆழ்ந்த ஒரு ஹிக்மத்தோ பல நேரங்களில் காணப்பட முடியவில்லை. மாறாக சோசியல் மீடியா மூலமாக பிரபலமாகறாங்க. ஆனால் பல வருடம் உலமாக்களிடம் படித்த தேர்ந்த ஆலிம்கள், உண்மையான ஆலிம்கள் புறக்கணிக்கிறாங்க மக்கள். ஆலிம்களிடம் அவர்கள் தங்கள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதில்லை. ஒரு முறை இப்னு மசூத் தன்னுடைய வீட்டை விட்டு புறப்படுறாரு. அப்போ சில மனிதர்கள் அவரை வந்து ஃபாலோ பண்றாங்க. ஏன் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொல்லிட்டு சொல்றாங்க, என் வீட்டு கதவுக்கு உள்ளே நான் செய்வதை நீங்கள் அறிந்திருந்தால் உங்களில் எந்த மனிதரும் என்னை வந்து பின்தொடர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது எனக்கும் உங்களுக்கும் ஒரு நசீஹத்தாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் அவங்க சொன்ன வார்த்தை, சஹாபாக்களில் ஆலிமாக இருந்தவர்கள், நபிகளார் பாராட்டிய மனிதர். நாமெல்லாம் எம்மாத்திரம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். உண்மையான உலமாக்களை நாம் கை காட்ட வேண்டும். அவங்களிடம் போய் படிங்க, இவங்களிடம் போய் படிங்க என்று. மாறாக என்னிடம் படிங்க, என்னிடம் படிங்க என்று நம்மை மட்டுமே கை காட்டுகிறோம் என்றால் நம்மளிடம் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று அர்த்தம்.
ஒரு செலிப்ரிட்டி கல்ச்சர் ஃபாலோ பண்ணி ஒரு சினிமா ஹீரோ போல் தூக்கி விட்டுறாங்க சில தாய்க்களை. பிறகு அவர்களுக்கு எதிராக அவர்கள் ஒரு பிழை செய்துவிட்டால், அவர்களுக்கு எதிராக சத்தியத்தை யாராவது நிலைநாட்டினால் உடனே எங்களுடைய ஷேக்கே நீங்கள் திட்டுறீங்களா, அவர் ஷேக்குன்னு அவரே சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் எங்கள் ஷேக்கே நீங்கள் திட்டுறீங்களா, நீ ஒரு பிதத்வாதி, நீ ஒரு வழிகேடன், அது இது என்று சத்தியத்தை பேசக்கூடியவங்களையும் இழிவாக பேசக்கூடியவர்களாக அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் மாறிவிடுகிறார்கள். இதை இந்த தாய்க்களும் நிறைய நேரங்களில் கண்டுகொள்வதில்லை, அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில்லை. மேலும் எங்கள் ஷேக்கிட்ட தான் நீ படிக்கணும், எங்கள் பள்ளிவாசலில் மட்டும்தான் நீ கலந்து கொள்ளணும், எங்கள் ஷேக்கை நீ வந்து குறை காணுகிறாயா, நீ வந்து ஒரு வழிகேடன், நீ நேர் வழியில் இல்லாதவன் என்று ஒரு ஹிஸ்பு மென்டாலிட்டி, அதாவது ஒரு இயக்கவாத போக்கு நிறைய பேர்கிட்ட இப்போ ஒன்று உருவாயிடுச்சு. சத்தியம் பேசுபவர்களிடமும் இது இப்போது உருவாகி பரவி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் முஸ்தான், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும் இந்த உம்மத்தை. உண்மையான ஆலிம்களை கை காட்டுவோம், அவங்களிடம் போய் படிப்பதற்கு நாம் மக்களை வந்து ரெஃபர் செய்வோம். நம்மாலான மார்க்கப் பணிகளையும் நம் சக்திக்கு உட்பட்டு நாம் செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஃபித்னாவுக்குள் மாட்டாத மனிதர்களாகவும் அதிலிருந்து எம்மை காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். குரானில் இருக்கா ஹதீஸில் இருக்கா என்ற காலம் போய் எங்கள் ஷேக்குக்கு எதிராக நீ பேசுறியா, எங்கள் ஷேக் சொல்கிறதே தப்புன்னு நீ சொல்கிறியா என்று ஆதாரங்களை முற்படுத்தாமல் தனி மனிதர்களை முற்படுத்த ஆரம்பித்து விட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான போக்கு. அல்லாவிடம் பதில் சொல்ல வேண்டும், அல்லாவுக்கு நாம் அஞ்ச வேண்டும் இந்த இடத்தில்.